சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்தது. இதில் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு காதில் அந்த துப்பாக்கி குண்டு தாக்கப்பட்டது. இந்த குண்டு எதுக்காக அவர் மேலே போடப்பட்டது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் விரிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டொனால்ட் ட்ரம்ப் இவர் இப்போ இருக்கிற அதிபர் ஜோ பைடன் அவருக்கு முன்பாக அவர் அதிபராக இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் ஒரு சட்டம் எப்படி அப்படின்னா, ஒரு அதிபர் 2 முறை தான் அதிபராக இருக்க முடியும். அதுக்கு பிறகு வேறொரு அதிபர் தேர்ந்தெடுப்பாங்க. மறுபடியும் வேணால் அடுத்த முறை அவங்க அதிபராகலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டம் அமெரிக்காவில் இருக்குது. அப்போது இதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் இருந்தார். அதுக்கு பிறகு இப்போ ஜோ பைடன் இருக்கார். இப்போ மறுபடியும் ஒரு 4 மாதத்தில் அதிபர் தேர்தல் நடக்க போகுது அமெரிக்காவில். அங்கே 2 கட்சிகள் தான். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள்லாம் அங்கே கிடையாது. ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. ஒன்று குடியரசு கட்சி, இன்னொன்று ஜனநாயக கட்சி. அதாவது இங்கிலீஷில் சொன்னோன்னா ரிப்பப்ளிக் பார்ட்டி, டெமோக்ரஸி பார்ட்டி அப்படின்னு 2 கட்சி. இந்த குடியரசு கட்சியை சேர்ந்தவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். டெமோக்ரஸி கட்சியை சேர்ந்தவர் தான் ஜோ பைடன். இப்போது நடக்க இருக்கிற தேர்தலில் ட்ரம்ப்பு தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிபராகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு அமெரிக்காவில் இருக்கிற மக்கள்லாம் பரவலாக பேசிக்கிறாங்க. சில கருத்து கணிப்புகளும் ட்ரம்ப்பு தான் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே மொத்தம் 50 மாநிலங்கள் இருக்குது. அமெரிக்காவில் மொத்தம் 50 மாநிலங்கள். அதை நம்ம மாகாணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருக்கலாம், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம், செய்திகள்லாம் மாகாணங்கள் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க அங்கே இருக்கிற மாநிலங்களை. அப்படி அங்கே இருக்கிற மாநிலங்களில் ஒரு மாநிலம்தான் பென்சில்வேனியா. இந்த பென்சில்வேனியா மாநிலத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர் தேர்தல் பரப்புரையை நடத்திட்டு இருந்தார். அதாவது இங்கே நம்ம தேர்தல் பரப்புரை நடத்துகிறாங்களே ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய், அது மாதிரி அங்கே பென்சில்வேனியா அப்படிங்கிற பகுதியில் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலை பரப்புரை நடத்திட்டு இருந்தார். அப்போது சுமார் ஒரு 120 மீட்டர் தூரத்திலிருந்து ஒரு திடீர்னு ஒரு துப்பாக்கி குண்டு அவருடைய காதை உரசிட்டு போச்சு. அதில் அவருக்கு காதிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிச்சு. அந்த ரத்தம் அப்படியே அவருடைய முகம் வரைக்கும் வடிய ஆரம்பிச்சிச்சு. இது எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா தொலைக்காட்சியிலையுமே அந்த காட்சிகளை ஒளிபரப்புனாங்க. அப்போது இவரை சுற்றி இருக்கிற அந்த சீக்ரெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உதவி காப்பாளர்கள், மெய் காப்பாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாரும் உடனே ட்ரம்ப்பை சூழ்ந்துட்டு நின்றுட்டாங்க. அடுத்து குண்டு அவங்க அவர் மேலே போட்டால் அது படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சீக்ரெட் சர்வீஸில் இருக்கிற அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குற அந்த கருப்பு பூனைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க அவரை சூழ்ந்துட்டு நிற்கிறாங்க. இப்போ இதை இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது மேலேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற, கவனிச்சிட்டு இருக்கிற சீக்ரெட்ஸு சர்வீஸ் மெம்பர்ஸ் வந்து கவனிச்சிட்டாங்க. அது ஒரு 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் தான் ட்ரம்ப்பை நேராக துப்பாக்கி வச்சு சுட முயற்சி செஞ்சார். சுட்டும் சுட்டுட்டார். ஆனால் அது நல்ல வேளை அந்த குண்டு அவர் மேலே படாமல், நெத்திலேயோ இல்லை உயிர் போகிற மாதிரி படாமல் காதை உரசிட்டு அது போயிடுச்சு. அப்போ கூட ட்ரம்ப் வந்து பயந்து போகலை. அப்போ அந்த துப்பாக்கி சுட்ட உடனே அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் உடனே பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஃபைட் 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 அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லுவார். அதாவது அவருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆதரவாளர்கள் அவங்கள பார்த்து சண்டையிடுங்கள் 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 அப்படின்னு தைரியமாக சொல்கிறாரு. அதாவது ரொம்ப போல்டான ஒரு மனுஷனாக ட்ரம்ப் இருக்கார். ஒரு துப்பாக்கி குண்டு சுட்ட உடனே பயந்து ஓடிடாமல் தைரியமாக தன்னோட ஆதரவாளர்களுக்கு அவர் உரக்க சத்தமாக ஃபைட் ஃபைட்டு ஃபைட்டு, சண்டையிடுங்க சண்டையிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போது இதுதான் அமெரிக்காவில் முதல் முறையாக துப்பாக்கி சூடு நடக்கிறது அப்படின்னா இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே 4 அதிபர்கள் இதே போல் துப்பாக்கி குண்டுனால் துளைத்து கொல்லப்பட்டாங்க. அதாவது முதல் முதலாக இருந்த அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன், அவர் 1865 இந்த போல் தான் ஒரு குண்டடிப்பட்டு இறந்தார் துப்பாக்கி சூட்டினால். அதே போல் 1881 ஜேம்ஸ் கார்பீல்டு அப்படிங்கிற ஒருத்தர் அதிபராக இருந்தார். அவர் இப்படி தான் சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் 1901 வில்லியம் மெக்கின்லி அப்படின்ற ஒரு அதிபர் இப்படி தான் சுட்டு கொல்லப்பட்டார். அதே போல் 1963 ஜான் எஃப் கென்னடி அப்படிங்கிற ஒரு அதிபரை வந்து சுட்டு கொண்டாங்க. 43 வருஷம் அதுக்கு பிறகு ஒரு 43 ஆண்டுகள் கழித்து ரொனால்டு ரீகன் அப்படிங்கிற ஒரு அதிபரை சுட்டாங்க. ஆனால் சுடும் பொழுது அவருடைய நுரையீரலை அந்த குண்டு தாக்குச்சு. ஆனாலும் அவர் வந்து சாகலை, உயிர் பழைச்சிட்டார். ஆனால் மற்ற அந்த 4 அதிபர்கள் இறந்து போனாங்க. இந்த அதிபர் ரொனால்டு ரீகன் வந்து உயிர் பழைச்சிக்கிட்டார். ஆனால் நிறைய அவருக்கு உடம்புல நுரையீரலில் தாக்கிறதுனால நிறைய பலவீனம் இருந்தாலும் அவர் உயிர் பழைச்சிக்கிட்டார். ஆனால் இந்த ட்ரம்ப்பு அவர் வந்து சுட்ட உடனே பயப்படாமல் தைரியமாக இருந்தார் அப்படின்னு அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியும். இது ரொம்ப ஒரு கோழைத்தனமான ஒரு தாக்குதல் அப்படின்னு எல்லா எதிர்க்கட்சி அங்கே இருந்தவங்க, மற்ற நாடு உலக நாட்டு தலைவர்கள்லாம் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் இப்போது நல்லா இருக்கார். மீண்டும் தன்னுடைய பணியை அவர் ஆரம்பிக்கிறார். அங்கே இருக்கிற அமெரிக்க மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் ஒரு தைரியமுள்ள ஒரு ஆள் தான் எங்கள் தேசத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோ பைடனுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, அவர் இனிமேல் அவரால் ஆட்சி செய்கிறதுக்கெல்லாம் அவரால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பான்மையான மக்களுடைய ஆதரவு ட்ரம்ப்புக்கு தான் இருக்குது. ட்ரம்ப்புக்கு காதில் இப்படி சுடப்பட்டுச்சு அப்படின்னு விஷயம் தெரிஞ்ச உடனே ஜோ பைடன் உடனே எல்லா நிகழ்ச்சியையும் ரத்து பண்ணிவிட்டு வெள்ளை மாளிகைக்கு வந்து அவர் வந்து உடனே ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தாரு, இது பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி. ஆனால் ட்ரம்ப்போட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது செய்ததே வந்து ஜோ பைடனுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இவங்க வந்து அனுதாபத்துக்கு இதை வைத்து ஒரு அனுதாபத்தில் ஓட்டு கேட்பாங்க அப்படின்னு ஜோ பைடனுடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யார் அதிபராக வருவாங்கன்றது இன்னும் ஒரு 4 மாதத்தில் தெரிஞ்சிடும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிபராக வருவாருன்னு எல்லா கருத்து கணிப்பு ஊடகங்கள், பெரும்பான்மையான அமெரிக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நானும் என்னுடைய நாலேஜில் நானும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.